Hi, welcome to three F channel. நான் சாமிநாதன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து மன்னார்குடி போகிற ரூட்டில் alangudi எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், alangudi குருஸ்தலம். அந்த கோயிலில் தான் நம்ம இங்கே இருக்கிறோம். அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வர சுவாமி திருக்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து குரு தட்சிணாமூர்த்தி வந்து பரிகார தலமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், navagraga தலங்களில் குரு பகவானுக்கான தலமாக இந்த alangudi விளங்கிட்டு இருக்கு. இந்த கோவிலை பற்றியும் கோவிலோட வரலாறு பற்றியும் குரு பரிகாரங்களை பற்றியும் நம்ம இந்த கோவிலில் இருக்கவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம்.
ஹர ஹர நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குருர் பிரம்மா குரு விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः, குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. சத்குரு சரணாரவிந்தாபியான் நமः. பொல்லாத பாவங்கள் கோடான கோடியாம் இப்புவிசிகளோர் வடிவமாம் புலையனே உனை மறந்த அனுதினம் செய்து வரும் பொல்லாதவினை எண்ணிலேன். அல்லாறு மலமாகிக் கருமங்கள் உகாத அகல நிஷ்பிரபஞ்சமாம் அகல சுத்த நித்யானந்த அனுபவம் அணு அளவு வந்ததில்லை. நல்லார் முன் அணுகாத யமதூதர் கொண்டு போய் நரகிலே விடுவார் என்று நடு நடுங்கா நின்றது என் உளமுனை நம்பினேன் நம்பினேன் வடகைலையாய் உல்லாச பரகுருநாதனே ஆலடியில் உரைகின்ற பர தெய்வமே ஒன்றாகி ஆனந்த உருவாகி என் உயிருக்கு உயிரான பரமசிவமே. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வர சுவாமி திருக்கோவில் alangudi குருவினுடைய பரிகார ஸ்தலம். இவ்வாலயத்திலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியானவர் பிரகஸ்பதி வியாழ குரு பகவானால் ஏற்படக்கூடிய சகலவித தோஷங்களையும் நிவர்த்தி செய்ய வல்லவர் என்று நாடி பரிகாரங்களே சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இவ்வாலயமானது குருவினுடைய பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இவ்வாலய விநாயகர் கலங்காமற் காத்த விநாயகர். தேவர்களுக்கு ஏற்பட்ட இடுக்கண்களை கலங்காமல் காத்தமையால் இவ்வாலய விநாயகருக்கு கலங்காமற் காத்த விநாயகர் என்று பெயர். இறைவன் ஆபத்சகாயேஸ்வரர், இறைவி ஏலவார் குழலியம்மை. இறைவன் பாற்கடலை கடைந்த பொழுது ஏற்பட்ட ஆழகால விஷத்தை சாப்பிட்ட சுவாமி ஆபத்காலத்தில் சகாயமன்ன ஈஸ்வரர், ஆபத்சகா ஈஸ்வரர் என்று பெயர். சுவாமி மௌ விஷம் சாப்பிட்டு மௌனமாக இருப்பதனால் அவருடைய சுமான தட்சிணாமூர்த்தி குரு தட்சிணாமூர்த்தியாக இருந்து சனதர், சனந்தனர், சனார்தனர், சனத்குமாரர் என்கின்ற நான்கு சனகாசி மகரிஷிகளுக்கு சின்முத்திரை, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இந்த மூன்று ஆசையும் அடக்கி வாழ்ந்தால் இறைவனான தன்னை அடையலாம் என மௌனோபதேசம் செய்து வைக்கிறார். ஆதிசங்கரர் சிவஞானம் பெற்ற ஸ்தலம் திருஞான சம்பந்த பெருந்தகையால் பாடல் பெற்ற திருத்தலம். இவ்வாலயத்திலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியினை பிரகஸ்பதி வியாழ பகவானுடைய தோஷங்கள் ஜாதகத்திலே நீசம், மறைவு ஸ்தானங்களே பிரகஸ்பதி குரு இருக்கின்ற ஜாத ஜாதகர்கள், குருவினுடைய தோஷமுடையவர்கள் இவ்வாலயத்தில் இருக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தியை இருபத்தி நான்கு நெய்தீபங்கள் ஏற்றி முல்லை மலரால் அர்ச்சித்து சர்க்கரை பொங்கல் நைவேதனம் செய்தால் குரு பகவானால் ஏற்படக்கூடிய எல்லாவித தோஷமும் நிவர்த்தியாகிறது என்று அகஸ்திய நாடி, காகபுஜண்ட நாடி, சப்தரிஷி நாடி, சிவ மகா மகாசிவ நாடி போன்ற நாடி நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவ்வகையிலே வாலய வாலய தட்சிணாமூர்த்தியானவர் பிரகஸ்பதி வியாழ பகவானுடைய குருதோஷத்தை நிவர்த்தி செய்ய வல்லக்கூடியவராக குரு பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இவ்வாலயத்திலே வருடந்தோறும் இதன் அடிப்படையிலே gurupeyarchi விழாவானது நடைபெறுகிறது. அனைத்து விதமான பூஜைகளும் தட்சிணாமூர்த்திக்கு நடைபெற்றாலும் பிரகஸ்பதி தோஷ நிவர்த்தி ஸ்தலம் என்ற காரணத்தினாலே இவ்வாலயம் குருவினுடைய பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இவ்வாலயமானது காலை ஆறு மணி முதல் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இறைவனுக்கு காலை ஏழு மணிக்கு தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகமும், இறைவன் ஆபத்சகாயர் பரமேஸ்வரனுக்கு மூன்று கால அபிஷேகமும் நடைபெறுகின்றது. வியாழக்கிழமை தோறும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலே தொடர்ந்து குருவினுடைய சன்னதியானது திறந்திருக்கும். ஜாதகத்தில் குரு தோஷங்கள், பிரகஸ்பதி வியாழ பகவானுடைய தோஷங்கள் இருக்கிறவர்கள் இவ்வாலயத்திற்கு வருகை தந்து இருபத்தி நான்கு தீபம் ஏற்றி இங்கு வீட்டிற்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் பிரகஸ்பதி தோஷங்கள் யாவும் நிறைவே எல்லாவித தோஷமும் நிவர்த்தியாகிறது என்று நாடி பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இவ்வாலயமானது குருவினுடைய பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இவ்வாலயத்தில் சித்திரை பெருந்திருவிழா சித்திரை மாதம் நடைபெறும். அதை இதனை தவிர மாசி மாதத்திலே மாசி மகா குருவார விழாவும் சிறப்பாக நடைபெறும். இவ்வாலயத்திலே நேரில் வந்து வழிபட இயலாதவர்களுக்கு நம்மளது அறநிலைத்துறை சார்பாக ஆன்லைனில் புக் செய்து அர்ச்சனையை வீட்டுக்கு வரும் அந்த வசதியெல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். நம்ம ஆணைய ஆலயத்தினுடைய ஆபத்சகாயேஸ்வர சுவாமி திருக்கோயிலுடைய ஹெச்ஆர்என்சி இணையதளத்திலும் நீங்கள் பதிவு செய்து திருக்கோயில் மூலமாக அனைத்து வித பூஜைகளையும் புக் செய்து வீட்டுக்கு பிரசாதங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதன் தாங்களும் நேராக செய்ய விரும்ப நினைப்பவர்கள் வீட்டிலே குருவினுடைய மந்திரங்களை ஓதி வீட்டில் ஒரு தீபம், வீட்டில் சுவாமி படத்தில் உள்ள தீபம் இல்லாது மற்றொரு தீபம் எக்ஸ்ட்ராவாக தீபத்தை ஏற்றி வைத்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சுவாமியை நினைத்து வழிபட்டால் தோஷங்கள் நிவர்த்தியாகும். இங்கே தட்சிணாமூர்த்திக்கு பொறுத்தவரையும் குரு பிரம்மா குரு விஷ்ணு அந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ என்ற மந்திரத்தை சொல்லலாம். பிரகஸ்பதியினுடைய தோஷம் நிவர்த்தியாவதற்கு பிரகஸ்பதி காயத்ரி என்று சொல்லக்கூடிய ரிஷபத்வஜாய வித்மஹே ஹிரணிகஸ்தாய தேவிகி தன்னோ குரு பிரஜோதயாத் என்ற மந்திரத்தையும், குருவினுடைய மூலமந்திரம் சொல்லக்கூடிய குருவே நமக என ஒரு ந வியாழக்கிழமை தோறும் பதினாறு முறை கார்த்தையில் நம் பதினாறு முறை அந்த மந்திரத்தை ஓம் குரவே நமக குருவே நமக அப்படின்ற மந்திரத்தை மன உள் மனதிலே உச்சரித்தம் என்றாலும் குருவினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகி குருவினுடைய அந்த அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். வியாழக்கிழமையிலே பதினாறு முறை ஒரு பதினாறு வேளை பதினாறு முறை நம்ம வந்து அந்த மந்திரத்தை ஓதணும். காத்தால எழுந்திரிச்சு ஒரு வாட்டி நீங்கள் பதினாறு வாட்டி ஓம் குருவே நமக குருவே நமகன்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். அதேமாரி இப்போ அந்த சஷ்டி கவசம் சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு ஓரிரு ஜபித்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மந்திரத்தை நீங்கள் பதினாறு வாட்டி அந்த நாளுக்குள்ளே, அந்த வியாழக்கிழமைக்குள்ளே, கார்த்தால மதியம் அப்படின்னு உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த அந்த மனசுக்குள்ளே அந்த மந்திரத்தை சொல்லுவோம் சொல்லணும் அப்படின்னாக்க அந்த குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் குருவே நமக அப்படின்னு சொன்னால் கூட போதும். அந்த சுவாமி நம்ம நினைக்கணுங்கிறதுக்காக தான் மந்திரங்கள். இந்த மந்திரங்கள் தந்திரங்கள் இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா சுவாமி வந்து நம்ம மனப்பூர்வமாக நினைக்கணும், அந்த உள்ளத்தில் நினைக்கணும் சுவாமியை அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் நம்ம அதெல்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அதனால் மனப்பூர்வமாக நீங்கள் மனசுக்குள் வெளி மனசில் வெளி வாய் விட்டு சொல்லாமல் உள் மனதிலே ஓம் குருவே நமக அப்படின்னு இந்த பதினாறு முறை அந்த மந்திரத்தை ஜபிங்க. பதினாறு வேளை அந்த வியாழக்கிழமைக்குள்ளே காரத்துலேருந்து நைட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு பதினாறு வாட்டி உங்களுக்கு எவ்வளோ வேலை பளுக்கள் இருந்தாலும் இந்த வேலை பளுக்கு இடையில இந்த பகவானை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா அந்த குருவினுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்பது பெரியோர்களுடைய வாக்கு. யாவரும் வாழ்விலே எல்லா வளமும் நலமும் பெற்று வளமுடன் வாழ எல்லாம் வல்ல ஏழுவார் குழலி உடனுரை ஆபத் சகாயேஸ்வரர் எம்பெருமான் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியின் பாத கமலங்களை பணிந்து வாழ்த்துகிறோம். குருவருள் பெற்று வளமுடன் வாழ்க.
alangudi குருஸ்தலத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மற்றொரு தலத்தை பற்றி நம்ம சந்திக்கலாம்.